Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அங்கன்வாடியிலிருந்து சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் திரும்பவும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, எந்த டிஸ்ட்ரிக்டில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ சேலரி, ஏஜ் லிமிட் என்ன, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும், எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
இப்போது அங்கன்வாடிக்கு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து திரும்பவும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது எப்படின்னா, இப்போ பிடிஓ ஆஃபீஸுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு கூட திரும்பவும் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பார்க்காதவங்க வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வேணால் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதாவது ஒரு சிலது வந்து சில பேர் அப்ளை பண்ணாமல் விட்டுட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துக்கு சொல்கிறேன், அப்ளை பண்ணாமல் விட்டுட்டு இருப்பாங்க. இல்லை வந்து எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் வந்திருக்க மாட்டாங்க அவங்க அந்த இடத்துல கொடுத்த கேண்டிடேட்டுக்கு. அதுக்கெல்லாம் வந்து திரும்பவும் ரீ நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுன்னு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And description WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் வட்டாரத்தில் இருந்தால் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுலேயே நாகம்பந்தல் காலனி, ஓகேவா, அந்த இடத்துல தான் வந்து காலியாக இருக்கிற ஒரு அங்கன்வாடி உதவியாளருக்கு இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு இடஒதுக்கீடு வந்து பண்ணியிருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் இப்போ விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க எலிஜிபிள் கேண்டிடேட்ஸு. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு 4100 ரூபாய் வந்து மந்த்லி வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க டெம்பரவரியாக. அதுக்கப்புறம் 12 மாதம் கழித்து 4100 ரூபாயிலேருந்து 12,500 ரூபாய் வரலும் இந்த போஸ்டிங்கில் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா, அதுதான் உங்களுக்கு அந்த கவர்மெண்ட் சம்பளம் வந்து கிடைக்கும். சரியா? இதற்கு வந்து பெண்கள் மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்க முடியும். அங்கன்வாடிக்கு பார்த்தீங்கன்னா 10th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. தமிழை வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 20 வயசுலேருந்து 40 வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதே நீங்கள் விதவைகளாவோ அல்லது ஆதரவற்ற பெண்களாவோ எஸ்சி எஸ்டியாவோ இருந்தால் 45 வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். மாற்றுத்திறனாளியாக இருந்தால் 43 வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க. என்னென்னா, நீங்கள் வந்து இந்த கிராமத்தில் வந்து வசிக்கணும், இல்லைன்னா வந்து பக்கத்து கிராமம், இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த பக்கத்து கிராமத்தில் வசிக்கணும், இல்லை அந்த ஊராட்சிக்கு அடுத்த ஊராட்சி எல்லைக்கு அருகில் இருக்கிற வசிக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப வந்து ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் தான். இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அந்த பிடிஓ ஆஃபீஸ்லேயே வந்து, அதாவது அந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலகம் இருக்கு இல்லையா, அங்கே வாங்கி அங்கேயே வந்து ஃபில்அப் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 10th mark sheet, ration card, Aadhaar card, community certificate, voter ID இதெல்லாம் வந்து ஜெராக்ஸு உங்களோட கையெழுத்து போட்டு அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா எதனா சர்டிஃபிகேட் வச்சுன்னு இருந்தீங்க அப்படின்னா அதனோட சர்டிஃபிகேட்ஸும் அட்டாச்மெண்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு கலெக்டர் தரப்புலேருந்தே வந்து அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. இது வந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் தான். ஓகேவா? மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த வேக்கன்சி ஒதுக்கியிருக்காங்க. ஒரே ஒரு வேக்கன்சி தான். தேவைப்படுறவங்க அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி மற்ற டிஸ்ட்ரிக்ட்டும் வந்தால் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் வாட்ஸ்அப் பண்ணி Telegram group link இருக்குது, மறக்காம அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.